14 வயது சிறுவனிடம் வாழ்நாள் அவமானத்தை சந்தித்த ஒட்டுமொத்த ஆஸ்திரேலிய அணி. ஒரே மேட்சில் தனி ஆளாக 32 சிக்சர்கள். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக சூர்யவன்சி செய்த கொடூர சம்பவம். வாழ்நாள் அவமானத்தை சந்தித்த ஆஸ்திரேலிய அணி. சற்று முன் அரங்கேறிய கொடூர சம்பவம். அதாவது இந்திய அணியை பொறுத்தவரையில் சமீபத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை முடித்த கையோடு அடுத்ததாக ஆசிய கோப்பை தொடரில் விளையாட இருக்கிறது. அதேபோல இந்த ஆசிய கோப்பை தொடர் முடிந்த உடனேயே அடுத்ததாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரிலும் இந்திய அணி விளையாட இருக்கிறது. ஆகவே ஆசிய கோப்பை தொடர் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடர் என இந்திய அணிக்கு இந்த இரண்டு தொடர்களும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தொடர்களாக பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம், இந்திய அணி கடைசியாக இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் சிறப்பாக விளையாடியிருந்தது. அதே சமயம் இங்கிலாந்து நாட்டில் இங்கிலாந்து அண்டர்-19 அணிக்கு எதிராக இந்திய அண்டர்-19 அணியும் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியிருந்தது. அதிலும் கூட இங்கிலாந்து அண்டர்-19 அணியை இந்திய அண்டர்-19 அணி டாமினேட் செய்திருந்தது. அதுவும் அந்த அண்டர்-19 தொடரில் 14 வயது சிறுவனான சூரியவன்சியின் ஆட்டம் என்பது வேற லெவலில் இருந்தது. நடந்து முடிந்த IPL தொடரில் சூரியவன்சியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது எந்த அளவுக்கு இருந்தது என்பதை நம்மால் மறக்க முடியாது. ஆக அதே அளவுக்கு அதிரடி பெர்ஃபார்மன்ஸை இந்த இங்கிலாந்துக்கு எதிரான அண்டர்-19 தொடரிலும் சூரியவன்சி வெளிப்படுத்தியிருந்தார். அதே சமயம் இந்திய சீனியர் அணியும் இங்கிலாந்து சீனியர் அணிக்கு எதிராக 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆரம்பத்தில் திணறினாலும் கடைசி போட்டிகளில் வெற்றி பெற்று இந்த தொடரை சமனில் முடித்திருந்தது. இதனால் இந்திய சீனியர் அணியும் இப்போது வலுவாக இருக்கிறது. இந்திய அண்டர்-19 அணியும் வலுவாக இருக்கிறது. இந்த சூழலில்தான் இப்போது இந்திய அணி அடுத்ததாக ஆசிய கோப்பை தொடரிலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரிலும் விளையாட இருக்கிறது. ஆக இந்தந்த தொடர்களில் இந்திய அணி எப்படி செயல்படப் போகிறது என்ற ஆர்வமும் இந்திய ரசிகர்கள் மத்தியில் இருந்து வருகிறது. அதிலும் ஆசிய கோப்பை தொடர் இப்போது தொடங்க இருக்கிறது. இன்னும் சரியாக சொல்லப்போனால் ஆசிய கோப்பை தொடர் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு இந்திய அணி ஏற்கனவே வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடி வருகிறது. இத்தகைய வார்ம் அப் மேட்சுகளில் ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற அணிகளை இந்திய அணி ஏற்கனவே எளிதாக பந்தாடியது. அதுவும் தொடர்ச்சியாக இலங்கை அணிக்கு எதிராக சமீபத்தில் அடுத்தடுத்து சில போட்டிகளில் விளையாடிய இந்திய அணி அனைத்து போட்டிகளிலும் இலங்கை அணியை சுலபமாக வீழ்த்தியிருந்தது. அது மட்டுமில்லாமல் வழக்கமாக ஆசிய கோப்பை தொடர்கள் என்றாலே இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய அணிகளின் எண்ணிக்கைகள் குறைவுதான். இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் இதற்கு முன்பு நடைபெற்ற ஆசிய கோப்பை தொடர்களில் இந்திய அணிக்கு சவால் கொடுக்கக்கூடிய ஒரே அணி என்றால் அது பாகிஸ்தான் அணி மட்டும்தாங்க.
மற்றபடி பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகள் எப்போதாவது தான் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நடைபெற இருக்கும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய அந்த ஒரு அணியான பாகிஸ்தான் அணியும் இப்போது டம்மி அணியாக மாறிவிட்டது. ஏனென்றால் பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்டவர்கள் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்கவில்லை. ஆகவே அப்படி பார்த்தால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு சவால் கொடுக்கக்கூடிய அணிகள் என்று எதுவுமே கிடையாதுங்க. அதை உறுதி செய்யும் விதமாகத்தான் இந்திய அணி ஆசிய கோப்பைக்கான பயிற்சி போட்டிகளில் பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற அனைத்து அணிகளையும் கத்துக்குட்டி அணிகளை அடிப்பது போல சாதாரணமாக அடித்து ஊதி தள்ளியிருக்கிறது. இப்போது அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை முன்னிட்டு அதற்கான பயிற்சி போட்டிகளிலும் இந்திய கிரிக்கெட் அணி விளையாடி வருகிறது. ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் இந்த தொடரில் விளையாடி வருகின்றனர். அதே சமயம் இங்கிலாந்து அண்டர்-19 தொடரில் சிறப்பாக விளையாடிய சூர்யவன்சி, ஆயுஷ் மாத்ரே உள்ளிட்டவர்களும் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான பயிற்சி போட்டியில் இந்திய அணிக்காக விளையாடி வருகின்றனர். இப்படியாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் யாருமே எதிர்பார்க்காத விதமாக, அதுவும் இந்த ஒட்டுமொத்த உலகமும் அதிர்ச்சியடையும் விதமாக இந்திய அணியின் இளம் வீரரான 14 வயது சிறுவனான சூர்யவன்சி சரித்திர உலக சாதனை ஒன்றை செய்திருக்கிறார். இவரை பொறுத்தவரை இது சரித்திர உலக சாதனை என்று எடுத்துக்கொண்டாலும் கூட ஆஸ்திரேலிய அணிக்கு இது வாழ்நாள் அவமானமாக மாறியிருக்கிறது. ஆமாங்க, சமீபத்தில் தொடங்கிய இந்த ஒரு வார்ம் அப் மேட்சில் இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் முதல் ஓவரிலேயே ரோஹித் சர்மா 2 ரன்கள் எடுத்து அவுட்டாக, அதற்கு பிறகு போட்டியின் மூன்றாவது ஓவரில் KL ராகுலும் 3 ரன்கள் எடுத்து விக்கெட்டை இழந்துவிட்டார். அதன் பிறகு யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் விராட் கோலியும் சேர்ந்து நிதானமான ஆட்டத்தை ஆடி வந்தனர். பின்னர் விராட் கோலியும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் நிதானமாக விளையாடி இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டு வெற்றியை நோக்கி திருப்பிவிட்டனர். ஏனென்றால் விராட் கோலியும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் 32 ஓவர்கள் வரை விக்கெட்டுகளை இழக்காமல் இருவருமே அரை சதத்தை கடந்து கிட்டத்தட்ட 91 ரன்னில் விராட் கோலியும் 93 ரன்னில் ஜெய்ஸ்வாலும் விக்கெட்டை பறிகொடுக்க அந்த இடத்தில் இந்திய அணி லேசாக திணற ஆரம்பித்தது. அதன் பிறகு சாய் சுதர்சன், சஞ்சு சாம்சன் உள்ளிட்ட சிலர் களமிறங்கி தடுப்பாட்டத்தை ஆடி வந்தனர். இவர்களுக்கு பிறகு களமிறங்கிய நம்முடைய 14 வயது சிறுவனான சூர்யவன்சி இவர் களமிறங்கியது முதலே அதிரடியாக மட்டுமே விளையாட தொடங்கிவிட்டார். அதுவும் இந்த பிச்சில் மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் நிதானமாக விளையாடி வந்தபோது சூர்யவன்சி மட்டும் அதிரடியாக மட்டுமே விளையாடியிருந்தார். இவர் எதிர்கொள்ளும் அனைத்து பந்துகளையும் சிக்சர்களுக்கு பறக்கவிடும் எண்ணத்தில்தான் இவர் பேட்டிங் செய்து வந்தார். அதுவும் இவர் விளையாடியது ஒன்றும் சாதாரண அதிரடி ஆட்டம் கிடையாதுங்க. இதுவரை கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத அளவுக்கு வெறித்தனமான அதிரடி ஆட்டம் என்றே சொல்லலாம். ஏனென்றால் இவர் இந்த போட்டியில் தனி ஆளாக 32 சிக்சர்கள் வரை விளாசியிருந்தார். அதுவும் இதுவரை சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் ஒரே போட்டியில் ஒரே நபர் அதிகபட்சமாக அடித்த சிக்சர்களின் எண்ணிக்கையே வெறும் 18 சிக்சர்கள்தான். இந்த 18 சிக்சர்களை ஒரே போட்டியில் அடித்ததே மிகப்பெரிய சாதனையாக பேசப்பட்டது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு போட்டியில் நம்ம சூர்யவன்சி 32 சிக்சர்களை தனி ஆளாக விளாசியிருக்கிறார். அதுவும் இவர் அடித்தது கத்துக்குட்டி அணிகளான நமீபியா அணியோ கென்யா அணியோ கிடையாதுங்க. உலகின் நம்பர் 1 அணியாக திகழும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக 32 சிக்சர்களை விளாசியிருக்கிறார். மேலும் இவருக்கு வெறும் 14 வயது மட்டுமே ஆகிறது. அப்படி இருக்கும்போது 14 வயது சிறுவன் ஒருவன் ஜாம்பவான் அணியான ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இப்படி ஒரு பிரம்மாண்ட சாதனையை படைத்திருப்பது என்பது சூரியவன்சிக்கு எந்த அளவுக்கு பெருமையாக இருக்குமோ அதே அளவுக்கு ஆஸ்திரேலியா அணிக்கு இது வாழ்நாள் அவமானமாகவும் மாறியிருக்கிறது. மேலும் இந்த ஒரு இன்னிங்ஸ் மூலமாக இனிமேல் இந்திய அணியில் சூரியவன்சிக்கு நிரந்தர இடம் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் ரோஹித் சர்மா, விராட் கோலி பங்கேற்ற ஒரு அணியில் சூர்யவன்சி இருந்து கொண்டு விராட் கோலி, ரோஹித் சர்மாவை தாண்டி ஒட்டுமொத்த உலகமும் தன்னை மட்டும் பார்க்கும்படி இப்படி ஒரு இன்னிங்ஸை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் சூர்யவன்சி. ஏற்கனவே நடந்து முடிந்த IPL தொடரிலும் இங்கிலாந்துக்கு எதிரான அண்டர்-19 தொடரிலும் சிறப்பாக விளையாடி காட்டிய சூர்யவன்சி இப்போது ஜாம்பவான் அணியான ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராகவும் உச்சபட்ச அதிரடியில் விளையாடி காட்டிவிட்டார். ஆகவே இவர் இனிமேல் இவரின் திறமையை வேறு எங்கும் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை என்பதை இந்த போட்டி மூலமாக நிரூபித்து விட்டார் சூர்யவன்சி. சரி, நீங்க சொல்லுங்க, சூரியவன்சியின் இந்த ஒரு வரலாற்று உலக சாதனை சிக்சர்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.